வணக்கம். என்னுடைய பேர் வந்து ஜோசப் தாமஸ். ஆண்டனி தாமஸோட தம்பி தான் நான். என்னுடைய அண்ணன் பையனுக்கு வந்து வரன் சரியாக அமையாமல் இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு திடீர்னு எனக்கு தோண நான் இங்கே கோவிலுக்கு ப பழம் இந்த பங்கை சேர்ந்தவன் தான், ஆனால் இப்போ சென்னையில் இருக்கேன். அப்போ திடீர்னு நிறைய மக்கள் சாட்சி சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து எனக்கு பல அற்புதங்கள் நடந்திருக்கு, நான் இதுவரையும் சாட்சி சொன்னது கிடையாது. அப்போ வந்து வரன் அமைஞ்சா கண்டிப்பாக வந்து சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணினேன். ஒரு இரண்டு நாள் இல்லை மூன்று நாள் அவ்வளோதான், அதற்குள் அவனுக்கு வரன் அமைஞ்சது. இப்போ திருமணமும் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. எல்லா நிகழ்ச்சிகளும் நீங்களும் பங்கு பெற்றிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஆனால் என்னால் பங்கு பெற முடியல, அது இறைவனின் எனக்கு அது கொடுத்து வைக்கல. இருந்து இருப்பினும் அவனுக்கு நல்லபடியாக திருமணம் நடந்தமைக்காக நன்றி சொல்வதற்காக சாட்சி சொல்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளும் பிளஸ்ஸிங்கும் அவனுடைய இல்லறம் சிறக்க வேண்டுகிறேன்.
சார் சார் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மேலும் ஒன்று,
ஆ
நாங்கள் இங்கிருந்து சென்னை போகும்போது எப்பவுமே இங்கே கோயில் முன்னாடி வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போவோம். அப்போது என்னுடைய மகன் வந்து உருக்கமாக பிரார்த்தனை பண்ண மாதிரி எனக்கு ஒரு தோணல் உருவாச்சு. அப் அப்போ வந்து அவனுக்கு வந்து ஒரு இன்டர்ன்ஷிப்காக அவன் ப்ரே பண்ணிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணி, அது அவனுக்கு கிடைக்க வேண்டும், அவனும் இறை விசுவாசத்தில் நம்பிக்கை பெற வேண்டும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணினேன். அப்புறம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் லேட்டர் அவனுக்கு வந்து அந்த இன்டர்ன்ஷிப் கிடைச்சது. அதற்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணுறேன், அதற்காகவும் சாட்சி சொல்கிறேன். Thank you.
நன்றி. கைகளை தட்டி நன்றி துதி பாடு நம் இயேசுவை.
இயேசுவே புகழ், இயேசுவே நன்றி, மரியே வாழ்க.
நல்ல நல்ல சார், மைக் வச்சுக்கோங்க சார்.
இயேசுவேக்கு நன்றி, இயேசுவே புகழ், மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
நாங்கள் ஆழியார் ரோட்டில் வஞ்சியார்புரம் என்ற ஊரில் வசிக்கிறோம். என் பெயர் ஜான் கெனடி. நாங்கள் ஒரு சின்ன வீடு ஒன்று பதினஞ்சு வருஷம் மேலே அமைச்சோம் ஆண்டவர் கிருபையால். அது என்னென்னா கொஞ்சம் விரிவாக்கம் செயல்படணுன்ட்டு ஒரு கடந்த மூன்று வருஷமாக நாங்கள் பல முறையில் நாங்கள் ஃபண்ட்ஸ் ஓரளவுக்கு ரெடி பண்ணி ஆண்டவரோட ஒப்பு கொடுத்து ஜெபிச்சோம். அது நடக்கலை. இப்போ தொடர்ந்து ஒரு வருடமாக இந்த மாதிரி ஆலயத்துக்கு நாங்கள் வந்தோம்.
வேண்டுதல் வைச்சோம். இப்போது சமீப காலமாக எங்களுக்கு அந்த விரிவாக்கம் பணிகள்லாம் தொடர்ந்து நடைபெறக்கு ஆண்டவர் ஆயத்தம் கொடுத்துருக்காரு. மரியா மூலமாக எங்களுக்கு ஆசீர்வாதம் எங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்காரு. அதற்காக நன்றி கூறி இந்த ஆலயத்தின் விதமாக ஒரு சின்ன ஸ்வீட்டும் கூட நாங்கள் மரியாமாக நன்றி கூறி இந்த வேலையில் ஃபாதர் சொன்னோம். ரொம்ப அவரும் ஆசீர்வதிச்சார். அதனால் மரியாவுக்கு நன்றி கூறி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்குறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
தலைவர் கையில தட்டி நன்றி சொல்லுவோம். நன்றி துதி பாடு நம் இயே- தம்பி, கட் பண்ணிட்டு அடுத்தது.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. நான் பொள்ளாச்சியிலேருந்து வரேன். ஏன்னா நிறைய பேருக்கு இங்கே தெரியும். எங்கள் குடும்பத்தில் ரொம்ப மூத்தவங்க என்ன அண்ணன் மகளோட மாமியார். ரொம்ப எல்லா எல்லாருலேயுமே மூத்தவங்க அவங்க தான். நேற்றுக்கு திடீர்னு உடம்பு முடியாமல் கையெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் இசிஜி எல்லாம் பார்த்தாங்க. கொஞ்சம் அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க அவங்க. அதனால் நேற்றுக்கு பார்க்கும்போது ஒன்றும் இல்லை. நான் சொன்னேன், அம்மா ஒன்றும் இருக்காதும்மா, சரியாக போயிடும் உங்களுக்கு அப்படின்னு. அதே மாதிரியே போய் இசிஜியெல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஒன்றும் இல்லை. முதல்ல ஹார்ட்டு வந்து அவங்களுக்கு செ-, செக் பண்ணியிருக்குது. அப்போ இருந்ததை விட இப்போ வந்து ஹார்ட் ரொம்ப நல்லா இருக்குது. வயசானவங்க, எண்பது, எண்பது வயசு பக்கம் இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்காக நான் வே-, வேண்டிகிட்டு இருந்தேன். ஆனால் சாட்சி சொல்கிறேன்னெல்லாம் வேண்டிக்கல. அம்மாகிட்ட சொல், அம்மாகிட்ட கூட சொல்லலை. நான் ஒரு நம்பிக்கையில் நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். நல்லபடியாக ஆகிட்டாங்க அவங்க. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
கையில தட்டி நன்றி சொல்லுவோம். நன்றி துதி பாடு.
இயேசுவுக்கு புகழ், மரியாவுக்கு வாழ்க. என்னோட பேர் ஜெனிஃபர். நான் வந்துட்டு
தம்பி நல்லா வைப்பா, கில்லுன்னு குறைச்சல். ஆ.
என்னோட பேர் ஜெனிஃபர். நான் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து எங்கள் எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக நான் வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி ஃபீஸ் கட்டுறதுக்கு கட நான் வேண்டிட்டு போன ஒரு மூணு நாள்லேயே இயேசுவா வந்துட்டு எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்துட்டு வேற ஒருத்தவங்க மூலியமா எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கு thanks சொல்லிக்கிறேன்.
கையில தட்டி நன்றி சொல்லுவோம் மக்களே. கையில தட்டி தம்பி மைக்கு.